அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் KIRAN COACHING CENTER. TNUSRB 2025க்கான Sub inspector department கோட்டாவுக்கு நாங்கள் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஒவ்வொரு பார்ட்டும் நாங்கள் வீடியோவாக எடுத்து அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா டோட்டலாக செக்ஷன் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அப்போ இயல் 12 கண்டிப்பாக இதிலிருந்து கேள்வி இல்லாத கொஷின் பேப்பரே இருக்காது. ஏன்னா இயல் 12ன்றது உங்களை பற்றிய ஒரு கேள்வி அது. அப்போ இயல் 12 என்ன சொல்லுது? பொது ஊழியர்களால் செய்யப்படும் அல்லது அவர்கள் சம்பந்தமான குற்றங்கள் பற்றியது. அப்போ 198லேருந்து 205 வரைக்கும் பப்ளிக் சர்வெண்ட். இப்போ நீங்கள்லாம் யாருன்னா பப்ளிக் சர்வெண்ட்டு தான். அப்போ பொது ஊழியர்களால் அல்லது அவர்கள் சம்பந்தமான குற்றங்கள் பற்றியது சொல்கிறது 198லேருந்து 205 வரைக்கும் மறக்கவே கூடாது இயல் 12. அப்போ 198 பாருங்கள், ஒருவருக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்ற எண்ணத்துடன் சட்டத்தின் உத்தரவுக்கு கீழ்ப்படியாது இருக்கின்ற பொது ஊழியர். ஒருத்தவனுக்கு கேடு விளைவிக்கணுன்ற எண்ணம், அந்தனால சட்டத்துடைய உத்தரவுக்கு கீழ்ப்படியாத இருக்கின்ற பப்ளிக் சர்வெண்ட். அது எதில் சொல்லுது? 198ல் சொல்லுது. 199 பாருங்க, சட்டத்தின் கீழான உத்தரவுகளுக்கு பொது ஊழியர் கீழ்ப்படியாது இருப்பது. மேலே வந்து ஒருத்தவனுக்கு கேடு செய்யணுன்ற இன்டென்ஷன் இருக்கணும். அப்படி இருந்து அந்த சட்டத்தின் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் அது வந்து 198. 199 பாருங்கள், சட்டத்தின் கீழான உத்தரவுகளுக்கு பொது ஊழியர் கீழ்ப்படியாது இருப்பது. சட்டத்தினான உத்தரவுகளுக்கு பொது ஊழியர் கீழ்ப்படியாத இருப்பது. 200 பாருங்க, 200 என்ன சொல்லுதுன்னா பாதிக்கப்பட்டவருக்கு சிகிச்சை அளிக்காததற்கான தண்டனை. பாதிக்கப்பட்டவருக்கு சிகிச்சை அளிக்காததற்கான தண்டனை. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, அப்போ டாக்டர் வந்து என்னது, நான் வந்து இவனுக்கு சிகிச்சை அளிக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொன்னாருன்னா கண்டிப்பாக BNS வந்து 200 அவர் மேலே பாயும். அப்போ BNS என்ன சொல்லுது? பாதிக்கப்பட்டவருக்கு சிகிச்சை அளிக்காததற்கான தண்டனை பற்றி சொல்கிறது 200 ரொம்ப முக்கியம். 201 பாருங்கள், கேடு விளைவிக்கின்ற நோக்கத்துடன் சரியில்லாத ஒரு ஆவணத்தை உருவாக்குகின்ற பொது ஊழியர். கேடு விளைவிக்கின்ற ஒரு இன்டென்ஷனோட அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு டாக்குமெண்ட், ஒரு பொய்யான டாக்குமெண்ட்டை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறார். யார்? Public servant. அப்போ அதில் எதில் அவர் எந்த செக்ஷனில் வந்து பாதிப்பாருன்னா 201ல். அந்த கேடு விளைவிக்கும்ன்ற எண்ணத்துடன் நோக்கத்துடன் இந்த வார்த்தைகள் இருக்கணும். அது இருந்தால் தான் என்ன பண்ணலாம், நீங்கள் இந்த கேள்விக்கு ஆன்சர் சொல்லலாம். அப்போ கேடு விளைவிக்கின்ற நோக்கத்துடன் சரியில்லாத ஒரு ஆவணத்தை உருவாக்குகின்ற பொது ஊழியர், செக்ஷன் என்னது? 201. அப்போ 202 பாருங்களேன், 202 என்ன சொல்லுதுன்னா, ஒரு வந்து வாணிகத்தில் சட்டப்பூர்வமற்ற வகையில், வாணிகம் பண்ணலாம் தப்பு கிடையாது, ஆனால் அதை சட்டப்பூர்வமற்ற வகையில் ஈடுபடுகின்ற பொது ஊழியர். ஒரு ட்ரேடிங் கண்டிப்பாக ட்ரேட் பண்ணலாம், ஆனால் அந்த ட்ரேடிங் வந்து கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக நீங்கள் பண்ணக்கூடாது, கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டான ஒரு ட்ரேடிங்காக இருக்கக்கூடாது. அப்போ வாணிகத்தில் சட்டப்பூர்வமற்ற வகையில் ஈடுபடுகின்ற பொது ஊழியரை பற்றி சொல்கிறது எது? 202. நல்லா ஈஸியான செக்ஷனாக இருக்குது. 202. 203 பாருங்கள், சொத்தை சட்டப்பூர்வமற்ற வகையில் வாங்குகிற அல்லது ஏலம் கேட்கிற பொது ஊழியர். சொத்தை சட்டப்பூர்வமற்ற 203. ஒரு பப்ளிக் சர்வெண்ட் என்ன பண்ணக்கூடாது? Unlawfully buying bidding for property, சொத்தை சட்டப்பூர்வமற்ற வகையில் வாங்குகிற அல்லது ஏலம் கேட்கிற பொது ஊழியர், இதுதான் தப்புன்றாங்க. 203. சொத்து வாங்கு தப்பு கிடையாது, ஆனால் அது சட்டப்பூர்வமற்ற வகையில் வாங்கக்கூடாது. 204 பாருங்க, பொது ஊழியரை போல் ஆள் மாறாட்டம் செய்தல். பொது ஊழியரை போல் ஆள் மாறாட்டம் செய்தல். 204 ரொம்ப முக்கியம். பொது ஊழியரை போல் ஆள் மாறாட்டம் செய்தல் என்னது? பர்சனேட்டிங் ஏ பப்ளிக் சர்வெண்ட். 205 பாருங்க, பொது ஊழியரால் பயன்படுத்தப்படும் ட்ரெஸ்ஸு, அப்படி இல்லைன்னா அவங்களுடைய எம்பளத்தை இது மாதிரி அணிஞ்சுன்னு போகக்கூடாது, எடுத்துன்னு போகக்கூடாது. அப்படி சொல்கிறது எது? 205. ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டோடைய ட்ரெஸ்ஸு, அவங்களுடைய எம்பளம் இதெல்லாம் வந்து அணியவும் கூடாது, அதை கொண்டு செல்லவும் போகக்கூடாது. இது மோசடியான எண்ணத்துடன், அந்த வார்த்தையை பாருங்கள், மோசடியான எண்ணத்துடன் அதை அணிதல் அல்லது கொண்டு செல்லுதல். அதுக்கு அது சொல்கிற செக்ஷன் என்னன்னா 205. இவ்வளோ தாங்க 205. இப்போ நாம் வந்து மட்டும் 12 இயல் வரைக்கும் பார்த்துருக்குறோம். இப்போ எங்கள் வீடியோவை பார்க்குறீங்க, எங்கள் வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நீங்கள் எங்கள் வீடியோவை பார்த்து உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அப்போ தான் நாங்களும் அடுத்தடுத்த வீடியோவில் சில சேஞ்சஸ் கொண்டு வர முடியும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.